பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மிதுன ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இங்கு ஓடி ஓடி ஒளிந்தாலும் இந்த வரியை பார்த்த உடனேயே உங்க மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு சந்தேகம், ஒரு கலக்கம் வந்திருக்கும். ஆனால் அந்த வார்த்தை பயமுறுத்துவதற்காக இல்லை. உண்மையிலேயே உங்களை பாதுகாக்க உங்க வாழ்க்கை பாதையில ஒரு சூழலை முன்னரே சொல்லி எச்சரிக்கை செய்யதான் இந்த வீடியோ. மிதுன ராசிக்கு அப்படின்னு அந்த இந்த தலைப்பை பார்த்த உடனே மிதுன ராசிக்காரங்களோட மனசுல ஒரு சின்ன பயமும் ஒரு பெரிய ஆவலும் ஒரே நேரத்துல கிளம்பும். யார் அது, என்ன உறவு, நம்ம வாழ்க்கையில இவ்வளோ நாள் இருந்தவன் தானா அல்லது சமீபமா நெருக்கமானவனா அப்படின்னு பல கேள்விகள் ஒரே நேரத்துல ஓட ஆரம்பிக்கும். உண்மையா சொல்லணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் மிதுன ராசிக்காரங்களுக்கு சாதாரண வருஷம் கிடையாதுங்க. இது ஒரு கிளியரிங் வருஷம், ஒரு ஃபில்டர் வருஷம், ஒரு உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வர வருஷம். இதுவரைக்கும் நீங்க உறவுன்னு நினைச்சிட்டு சுமந்துட்டு வந்த பல விஷயங்கள் உண்மையில உறவா இல்லை. அது உங்களோட பழக்கம், பழைய பயம், தனிமையை தாங்க முடியாத மனநிலை, அல்லது இவங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற ஒரு அடிமைத்தனம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த எல்லா கண்ணாடிகளையும் உடைக்க ஆரம்பிக்கும். நீங்க யாருன்னு இந்த வருஷம் உங்களுக்கு நீங்களே புதுசா புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. நான் எல்லாருக்குமே நல்லது பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் யாரும் நிக்கல, நான் மட்டும் ஏன் எல்லா விஷயத்துலையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என் வழியை ஏன் யாரும் பெருசா எடுத்துக்கல அப்படிங்கிற கேள்விகள் மனசுக்குள்ள பலமா எழும். அந்த கேள்விகளை தான் இந்த வருஷத்தோட ஆரம்ப புள்ளி. இதுவரைக்கும் உங்களோட அமைதியை கெடுக்கிற, உங்களோட முன்னேற்றத்தை மெதுவாக்குற, உங்களுடைய அன்பை ஒரு வசதியா பயன்படுத்திக்கிட்டே இருந்த சில உறவுகள் பத்தி நீங்க மௌனமா இருந்தீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மௌனம் நீளாது. நீங்க பேச ஆரம்பிப்பீங்க, இல்லைன்னா பேசாம விலக ஆரம்பிப்பீங்க. ரெண்டுமே நடக்கும். இந்த வீடியோ முழுக்க கவனிச்சு பாருங்க. ஏன்னா எந்த காலகட்டத்துல இந்த பிரிவு தெளிவா உருவாகும், அது சண்டையோட வருமா இல்ல அமைதியா நடக்குமா, அந்த உறவு நீங்கினதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, மனசு எப்படி லைட்டா மாறப்போகுது, அந்த உண்மையான பதிலை நான் இறுதியில தெளிவா சொல்ல போறேன். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மிதுன ராசிக்காரர்களே, இந்த வீடியோவை நீங்க எந்த வயசுல பார்த்தாலும் சரி, எந்த நிலையில கேட்டாலும் சரி, முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா மனசுல வைங்க. ஜோதிடம் உங்க வாழ்க்கைய உங்க கையில இருந்து பறிக்க வரல, அது இப்படிதான் நடக்கும், இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாது என்றது உங்களை கட்டுப்படுத்தவும் வரல. ஜோதிடம் சொல்றது ஒரே ஒரு விஷயத்தை தான். இந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான அனுபவங்கள் வரலாம், இந்த மாதிரியான தடுமாற்றங்கள் இருக்கலாம், இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு மேல உங்க வாழ்க்கையை நடத்துற பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு. திசையை ஜோதிடம் காட்டும், நடக்க வேண்டியது நீங்க தான். மிதுன ராசிக்காரர்களே, சில நேரம் நீங்க சுத்தி பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு சின்ன கசப்பு வரும். இவங்க எல்லாம் எப்படி இவ்வளவு செட்டில் ஆயிட்டாங்க, அவங்க வாழ்க்கை எவ்வளவு எளிதா போகுது, நமக்கு மட்டும் ஏன் இன்னும் குழப்பமே, இந்த மாதிரி எண்ணங்கள் வருது என்றால் அது இயல்பு. ஆனா அந்த எண்ணங்களிலேயே மாட்டிக்கொண்டு நீண்ட நேரமா நிக்காதீங்க. ஏன்னா நீங்க வெளியில பாக்குற அந்த வசதிக்கும் அந்த அமைதிக்கும் பின்னால தொடர்ச்சியான உழைப்பு இருக்கும், பல தடவை தோல்வி இருக்கும், அதையும் தாண்டின பொறுமை இருக்கும். அது நமக்கு வெளியில இருந்து தெரியாது. மிதுன ராசிக்காரர்களே, இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியம்ங்க. நிறைய பேர் வேலை இல்லை, எதுவும் நிலைக்கல அப்படின்னு சொல்றீங்க. உண்மை என்னன்னா செய்யக்கூடிய வேலைகள் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஆனா அது உங்க மனசுல இருக்கிற கனவு மாதிரி உடனே இருக்காது. அதுக்காக இது வேண்டாம் அப்படின்னு எல்லாத்தையும் தள்ளி போடக்கூடாது. இப்ப கிடைக்கிற வேலை பெருசா இல்லைனாலும் அது உங்க வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படை. அங்கிருந்து தான் அடுத்த வாய்ப்பு வரும், அங்கிருந்து தான் உங்க அனுபவம் வளரும். அதே சமயம் உங்க கனவுக்கான முயற்சியை நிறுத்தாதீங்க, ரெண்டையும் ஒன்னா கொண்டு போங்க. மிதுன ராசிக்காரர்களே, ஒரு விஷயத்த மனசுல ஆழமா வைங்க. யாரையும் உங்க வாழ்க்கைக்கான முழு ஆதாரமா நம்பாதீங்க. யாராவது செய்வாங்க, யாராவது கை கொடுப்பாங்க, யாராவது காப்பாத்துவாங்கிற எதிர்பார்ப்பு மனசை மெதுவா பலவீனப்படுத்தும். உங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்கு, அது மற்றவங்களோட பாதை மாதிரியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரம் மனசு சோர்வடையும், யோசனை அதிகமாகும், இதெல்லாம் போதுமா அப்படின்ற ஒரு உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி வரும். அந்த நேரத்துல ஒரு விஷயத்த தெளிவா நினைச்சுக்கோங்க. சோர்வு வந்தது தோல்வி இல்லை, குழப்பம் வந்தது பலவீனம் இல்லை, முயற்சி நிறுத்தினாதான் தோல்வி. எப்போதும் உங்களை திசை திருப்புற விஷயங்களை மாட்டிக்காதீங்க. அவசர முடிவுகள், ஒரே நேரத்துல பல விஷயங்களை தொடங்குற பழக்கம், சின்ன சந்தோஷத்துக்காக நீண்ட கால வாழ்க்கையை சிக்கலாக்குற பாதைகள், இதெல்லாம் ஒரு நிமிஷம் நல்லா தோணலாம். ஆனா நீண்ட காலத்துல மனசை களைப்பாக்கும். மிதுன ராசிக்காரர்களே, வீட்டுல உங்க கூட இருக்கிற பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க. அது வெறும் பழக்கம் மட்டும் இல்ல, அது உங்க வாழ்க்கைக்கு ஒரு நிலை. வீட்டுக்குள்ள மனம் அமைதியா இருந்தா வெளியில எவ்வளவு குழப்பம் வந்தாலும் நீங்க தாங்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஜோதிடத்துல இந்த நேரத்துல எல்லாம் நடக்கும். அதிர்ஷ்டம் வருது அப்படின்னு சொல்றதை கேட்டு உங்க முயற்சியை நிறுத்தாதீங்க. அதிர்ஷ்டம் நிச்சயமா வரும், ஆனா அது முயற்சி செய்யறவங்களுக்கு தான் வழி திறக்கும்.
உழைப்பில்லாம அதிர்ஷ்டம் மட்டும் வாழ்க்கையை மாற்றாதுங்க. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அதுல உங்க வாழ்க்கையில நீங்க எங்க தொடர்ச்சியை இழக்கிறீங்க அப்படிங்கிறது சில இடங்கள்லயாவது கண்டிப்பா புரியும். அதை கவனிங்க, அதை திருத்துங்க. மாற்றம் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கும். மிதுன ராசிக்காரங்களே, எல்லாம் நல்லா தான் நடக்கும். ஆனா நீங்க முயற்சி பண்ணணும், நம்பிக்கையை விடக்கூடாது, உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நல்லது மெதுவா வரும், ஆனா நிச்சயமா வரும். அது வரைக்கும் நீங்க உங்களை விட்டுறாதீங்க. மிதுன ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் வாழ்க்கையை இப்படியே நகர்ந்தது என்பதுதான் உண்மை. மிதுன ராசிக்காரர்களே, இந்த பகுதியில உணர்ச்சியை தூண்டும் வார்த்தைகள் இல்லை, பயம் காட்டும் பேச்சில்லை, பெரிய தத்துவ விளக்கமும் இல்லை. வருடம் வருடமா உங்க வாழ்க்கை எப்படி நகர்ந்தது, ஏன் சில விஷயங்கள் தொடங்கிய மாதிரி தெரிஞ்சும் நடுவுல நின்றது, ஏன் நான் சும்மா இல்லை ஆனா ஒரு இடத்துல நிலைக்க முடியல அப்படிங்கிற உணர்வு வந்தது என்பதை பற்றி எல்லாம் மெதுவா நேரடியா புரிய வைக்கதா இந்த பகுதிங்க. முதல்ல ஒரு முக்கியமான உண்மை, மிதுன ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கை ஒரே நாள்ல உடையவில்லை. பல பேருக்கு மாதிரி ஒரே சம்பவம் எல்லாத்தையும் சிதறடிக்கல. உங்க வாழ்க்கை உடையல, ஆனா தொடர்ச்சியா நிலைக்கல. இதனாலதான் உங்களுக்கு எப்பொழுதும் ஒரு உள்ளார்ந்த குழப்பம், நான் தப்பா இருக்கேனா, என்ன குறைய, எதுவுமே நீண்ட காலம் நிலைக்க மாட்டேங்குது. இந்த கேள்விகள் பல வருடங்களா உங்க மனசுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கு. புதன் கிரகம் உண்மையில என்ன செய்து? மிதுன ராசிக்காரர்களின் முக்கிய கிரகம் புதன். புதன் என்ன தரும்? சிந்தனை, வேகம், பேசும் திறன், கற்றுக்கொள்ளும் திறன், பல விஷயங்களை ஒரே நேரத்துல புரிஞ்சுக்கிற சக்தி. ஆனா அதே புதன் ஒரு விஷயத்தை குறைவாக தரும், அதுதான் நிலைத்தன்மை. அதனாலதான் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனா ஒரே பாதையில நீண்ட காலம் நிக்காது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான யோசனை அதிகம் அதிகமா இருக்குங்க. ஓகேங்களா? இந்த காலத்துல பல மிதுன ராசிக்காரர்கள் இதை அனுபவிச்சிருப்பீங்க. ஆர்வம் அதிகம், தொடக்கம் நல்லா இருக்கும், ஆனால் தொடர்ச்சி இல்லை. வேலை மாற்றம், படிப்பு மாற்றம், திசை மாற்றம் என பெரிய தோல்வியும் இல்லை, பெரிய வெற்றியும் இல்லை. எப்பொழுதும் இது சரியா என்ற மனநிலை இருந்தது. இந்த காலத்துல புதன் கிரகத்தின் இயக்கம் மனசை அதிகமாக இயக்கியது. புதன் யோசிக்க வைக்கும், ஆனா ஒரே முடிவுல நிலைக்க விடாது. அதனாலதான் இந்த காலம் ஒரு தேடல் காலமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை நம்பிக்கையும் மனசு உடைப்பும் ஏற்பட்டது. இந்த காலத்துல பல மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முழுசா நம்ப ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த வேலை நீடிக்கும், இந்த இடத்தில் நிலைக்கலாம், இந்த உறவு உறுதியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அதே நேரத்துல நடந்தது வேற. நம்பின விஷயம் நடுவுல நின்றது, நம்பின மனிதர்கள் மாறினார்கள். இதனால உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கும், என் முடிவுகள் ஏன் எப்பொழுதும் நீண்ட காலம் நிலைக்கல? இந்த காலத்துல குரு மற்றும் புதன் சார்ந்த நிலைகள் ஒரு விஷயத்தை செய்து நீங்க எடுத்த முடிவுகளை மீண்டும் மீண்டும் ஆய்வு செய்ய வைத்தது. ஆனால் தெளிவான பதில் உடனே கிடைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அழுத்தமும் மனக்குழப்பமும் இருந்தது. இந்த காலம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மனசுக்கே ரொம்ப கடினமானது. வெளியில எல்லாம் நடக்கிற மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கலக்கம். எதை பிடிச்சுக்கணும், எதை விடணும், நான் சரியான திசையில இருக்கேனா என்ற கேள்விகள் நாளுக்கு நாள் அதிகமானது. இந்த காலத்துல சனி கிரகத்தின் தாக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அழுத்தமாக இருந்தது. சனி பொறுமையை கற்றுக் கொடுக்கும், மிதுன ராசி வேகத்தை விரும்பும்.
இந்த இரண்டும் மோதினதால இந்த காலம் கடினமாக தோன்றியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நின்று போன மாதிரி தோன்றிய வாழ்க்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான கட்டம். ஏன்னா இந்த நேரத்துல இந்த உணர்வு தெளிவா வந்திருக்கும். நான் சும்மா இல்லை, ஆனா நான் முன்னேறவும் இல்லை. முயற்சி இருக்கு, யோசனை இருக்கு, திறமை இருக்கு, ஆனா ஒரே விஷயத்துல நிலைத்த வளர்ச்சி இல்லை. இது சோம்பேறித்தனம் இல்லை, இது அதிர்ஷ்டம் இல்லாமை இல்லை. இது உங்க மனசு ஒரு திசையை தேர்வு செய்ய தயாராகி கொண்டிருந்த ஒரு நீண்ட தயாரிப்பு காலம். வாழ்க்கை உண்மையில நீங்க எங்க சிக்குனீங்க? மிதுன ராசிக்காரர்களே, நேர்மையா சொல்றேன், நீங்க அதிகமா யோசிச்சீங்க, ஆனா குறைவா தொடர்ந்தீங்க. ஒரே நேரத்துல பல பாதைகள் நடக்க முயற்சி பண்ணீங்க. மனசு சீக்கிரம் மாறினதால ஒரே திசையில நிலைக்க முடியல. இதெல்லாம் உங்க குற்றம் அல்ல, இது புதன் கிரகத்தின் இயல்பு. ஆனா அந்த இயல்பை புரிஞ்சுக்காம வாழ்ந்ததால வாழ்க்கை சிதறிய மாதிரி உணர்வு வந்தது. இந்த பகுதியின் முக்கிய உண்மை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில நடந்தது எதுவும் தண்டனை இல்லை. இது ஒரு நீண்ட தயார் கட்டம். நீங்க எதை தொடரணும், எதை நிறுத்தணும், எந்த திசையில நிலைக்கணும் என்ற கேள்விகளுக்கான பதில் உங்களுக்குள்ள உருவாக வேண்டிய காலம்தான் இது. மிதுன ராசிக்காரர்களே, நாம நாமே என்ன தவறு செய்யறோம், நடைமுறை மனநிலை காரணங்கள் என்ன? மிதுன ராசிக்காரர்களே, இந்த பகுதி கிரகங்களை குறை சொல்ற பகுதி இல்லை, காலத்தை பழி போடுற இடமும் இல்லை. இங்க நாம நம்மளை நாமளே நேர்மையாகவே பார்க்க போறோம். ஏன்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க, கிரகங்கள் ஒரு எல்லை வரை தான் செய்யும். அதுக்குள்ள நம்ம முடிவுகள் தான் வாழ்க்கையை நகர்த்தும். முதல்ல ஒரு முக்கியமான உண்மை, மிதுன ராசிக்காரர்களே, நீங்க கெட்ட முடிவு எடுக்கிறவங்க இல்லை, ஆனா ஒரே முடிவுல நீண்ட காலம் வந்து நிக்க முடியாதவங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் தடையா மாறியது. எல்லா வாய்ப்பையும் ஒரே நேரத்துல பிடிக்க நினைக்கிறது மிதுன ராசிக்காரர்களின் பெரிய பலம், விரைவான புரிதல் மற்றும் பல விஷயங்கள்ல இருக்குங்க. ஆனா அதே விஷயம் ஒரு பெரிய தவறா மாறுது. இதையும் செய்யலாம், அதையும் முயற்சி பண்ணலாம், இது இன்னும் நல்லா இருக்கே என்ற ஒரே நேரத்துல பல பாதைகள் நடக்க முயற்சி பண்றீங்க. இதனால என்ன ஆகுது தெரியுமா? எதுவுமே முழுசா நடக்க மாட்டேங்குது. தொடங்குறது அதிகம், முடிக்கிறது குறைவு. இது மிதுன ராசிக்காரர்களின் மிக முக்கியமான சிக்கல். ஆரம்பம் நல்லா இருக்கும், ஆர்வம் உச்சத்துல இருக்கும். ஆனா சில நாட்களுக்கு அப்புறம் அதே விஷயம் சாதாரணமா தோணும். அப்போ மனசு சொல்றது, இதுக்கு மேல இன்னொரு விஷயம் பார்க்கலாம். இதனால பல விஷயங்கள் நடுவுலயே நின்று போகுதுங்க. இதுதான் வாழ்க்கையில நிலைக்காத வளர்ச்சி என்ற உணர்வுக்கு முக்கிய காரணம். அதிக யோசனை, குறைந்த செயல். மிதுன ராசிக்காரர்களே, நீங்க யோசிக்காதவர்கள் இல்ல. நீங்க அதிகமா யோசிப்பீங்க, எல்லா கோணத்தையும் பார்க்க முயற்சி பண்ணுவீங்க. ஆனா அந்த யோசனை செயலாக மாறும். முன் மனசு இன்னொரு கேள்வி கேட்கும், இது சரியா, இன்னும் நல்ல ஆப்ஷன் இருக்குமா, இந்த இடத்துல நிறைய வாய்ப்புகள் கை தவறி போகுது. தவறான இடத்துல பொறுமை காட்டுறது ஒரு தவறுங்க. சில விஷயங்களை நீங்க சீக்கிரமே விட்டுட்டு வரணும். ஆனா இப்ப இல்லைன்னா பிறகு சரியாயிடும்னு அதே இடத்துல நீண்ட காலமா நிக்கிறீங்க. வளர்ச்சி இல்லாத வேலை, மனநிறைவில்லாத சூழல், புரியாத உறவுகள் என இந்த இடங்கள்ல நீங்க அதிகமா பொறுமை காட்டுறீங்க. அது உங்களை அதே இடத்துல கட்டி வைக்குது. சரியான இடத்துல அமைதி காப்பதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடிக்கடி நடக்கிற விஷயம்.
பேசணும்னு தெரியும், சொல்லணும்னு நினைப்பீங்க. ஆனா சண்டை வேண்டாம், பிரச்சனை வேண்டாம்னு அமைதியா இருந்துடுறீங்க. வேலை இடத்துல நீங்க திறமை சொல்லப்படாமல் போகுது, உங்களுடைய திறமை, சரிங்களா? உறவுகள்ல உங்க உணர்ச்சி புரியப்படாமல் போகுது. இந்த அமைதி உங்களை மெதுவா பின்னாடி தள்ளுது. எல்லாத்தையும் மனசுலயே சுமக்கிறது ஒரு பழக்கம். மிதுன ராசிக்காரர்களே, நீங்க பேச தெரிஞ்சவங்க, ஆனா உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் சுமக்கிறவங்க. இவங்களுக்கு சொல்ல வேண்டாம், நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற பழக்கம் மனசை மெதுவா களைப்பாக்குது. அந்த களைப்பு ஒரு கட்டத்துக்கு மேல வாழ்க்கை மேல வெறுப்பாக மாறுது. பயத்துல இருந்து முடிவெடுக்கிறது, இது போனா அடுத்தது கிடைக்குமா, இதை விட்டா என்ன ஆகும், இந்த பயம் மிதுன ராசிக்காரர்களை பல நேரம் நிறுத்தி வைக்குது. இந்த பயத்தால நீங்க சரியான நேரத்துல சரியான முடிவை எடுக்க முடியல. இந்த பகுதியின் முக்கிய உண்மை மிதுன ராசிக்காரர்களே, ஒரே திசையில நீண்ட காலம் நடக்காததுனாலதான் வாழ்க்கையில நிலைக்காத மாதிரி தெரிஞ்சது. இது உங்க குற்றம் இல்லை, இது புதன் கிரகத்தின் இயல்பு. நாம் அதை சரியா பயன்படுத்தாததுக்கு காரணம் மிதுன ராசிக்காரர்கள் மனநிலையில யாரும் சொல்லாத உண்மைகள் என்ன? உள்ளார்ந்த சோர்வு, ஒப்பீடு, நம்மையே குறை சொல்லும் பழக்கம். மிதுன ராசிக்காரர்களே, இந்த பகுதி வெளியில நடக்கிற சம்பவங்களை பற்றி இல்ல, வேலை, பணம், உறவு இதையெல்லாம் தாண்டிய உங்க வாழ்க்கையை அதிகமா பாதிச்ச ஒரு இடத்தை பத்தி தான் உங்க அது உங்க மனசு. ஏன்னா பல நேரம் வாழ்க்கையில மாத்த முடியாம நிறுத்தி வைக்கிறது வெளியில நடக்கிற விஷயங்கள் இல்ல, உங்க மனசுக்குள்ள நீங்க உங்களோட எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம்தான். முதல்ல ஒரு தெளிவான உண்மை, மிதுன ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுறவங்க இல்ல, அதே நேரம் உணர்ச்சி இல்லாதவர்களும் இல்லை. நீங்கள் அதிகமாக யோசிக்கிறீங்க, எல்லா கோணத்தையும் பார்க்க முயற்சி பண்றவங்க. இதனால ஒரு விஷயத்தை வெளியில விடுறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ள நிறைய முறை அதை சுத்தி பார்க்கிற பழக்கம் உண்டு. இந்த பழக்கம் உங்களுக்கு புரிதலை கொடுத்தது. அதே நேரம் உள்ளுக்குள்ள ஒரு அமைதி இல்லாத நிலையையும் உருவாக்கியது. உள்ளார்ந்த சோர்வு வெளியில தெரியாத ஒன்று. மிதுன ராசிக்காரர்களே, உங்க சோர்வு வெளியில தெளிவா தெரியுது. நீங்க பேசுவீங்க, சிரிப்பீங்க, எல்லாம் சரியா இருக்குன்னு காட்டுவீங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு தொடர்ச்சியான மனக்களைப்பு இருக்கும். அது ஒரே நாள்ல வந்ததில்ல, பல ஆண்டுகளா நீங்க தாங்கிக்கிட்ட எதிர்பார்ப்புகள், நிறைவேறாத முயற்சிகள், முடிவு கிடைக்காத யோசனைகள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு மெதுவான உள்ளார்ந்த சோர்வை உருவாக்குன இந்த சோர்வு உங்களை வேலையிலிருந்து விலக்கல, வாழ்க்கையிலிருந்து விலக்கல, ஆனா மனசுக்குள்ள ஒரு கனமான நிலையை உருவாக்கியது. ஒப்பீடு என்பது வெளிப்படையாக தெரியாத அழுத்தம். மிதுனராசிக்காரர்களே, நீங்க ஒப்பிடுறீங்கன்னு உங்களுக்குள்ள உங்களுக்கே சில நேரம் தெரியாமல் இருக்கலாம். நண்பர்கள், வேலை செய்யும் இடம், சமூகத்துல பார்க்கிற வாழ்க்கைகள் என யாராவது ஒரே பாதையில நிலையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சா உங்க மனசு அமைதியா ஒரு கேள்வி கேட்கும். அவங்க இவ்வளவு தெளிவா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இன்னும் தேடல இருக்கேன்? இந்த ஒப்பீடு உடனே வெளியில வராது. அது உள்ளுக்குள்ள மெதுவான ஒரு அழுத்தத்தை உருவாக்கும். அந்த அழுத்தம் நீங்க செய்யற விஷயங்களை திருப்தியை குறைக்கும். அனுபவத்தை அடையாளமாக மாற்றிக்கிட்ட நிலை பல மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு கட்டத்துக்கு பிறகு இப்படி நினைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, எனக்கு வாழ்க்கை இப்படிதான், எனக்கு எப்பொழுதும் மாற்றம் தான் என்று. இது உண்மையை புரிஞ்சுக்கிட்ட நிலை இல்லை, இது தொடர்ச்சியான அனுபவம், மனசுல ஆழமா பதிந்த நிலை. ஒரு விஷயம் அடிக்கடி நடந்தா அது நம்ம வாழ்க்கையின் ஒரு நிரந்தர வடிவம்னு மன மனசு நம்பிடும். அதுதான் இங்க நடந்தது. நிரந்தரமில்லாத யோசனை சூழல். மிதுன ராசிக்காரங்களே, நீங்க யோசிக்கிறது ஒரு பலம், ஆனா அதே யோசனை நிறுத்தமே இல்லாமல் சுழலும் போது அது மனசுக்கு ஓய்வை கொடுக்காது. ஒரே விஷயத்த மீண்டும் மீண்டும் நினைப்பீங்க. அப்போ அப்படி இருந்தா இன்னொரு வழி இருந்திருந்திருக்குமோ, என்று இந்த சூழல் உங்களை தவறான பாதைக்கு இழுக்காது. ஆனா முன்னே நகர விடாம ஒரே இடத்துல நிறுத்தி வைக்கும். நம்மையே கடுமையாக மதிப்பீடு செய்யும் பழக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. நீங்க மத்தவங்களை அதிகமா குறை சொல்ல மாட்டீங்க, ஆனா உங்களை நீங்களே அதிகமா மதிப்பீடு செய்வீங்க. நான் சரியா செஞ்சிருக்கல, இதை இன்னும் நல்லா செய்யலாமே என்று இந்த எண்ணங்கள் மெதுவா உங்க நம்பிக்கையை அழுத்த ஆரம்பிக்கும். இது உங்களை தாழ்த்தும் பழக்கம் இல்லை, இது நீங்க உங்களை உயர்த்தும் நிலைக்கிறதுக்கான ஒரு அழுத்தம். வலி ஒரு அனுபவம், அது அடையாளம் இல்லை. மிதுன ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில வந்த வலி ஒரு அனுபவம், அது உங்க முழு வாழ்க்கை இல்லை, அது உங்க எதிர்காலத்தை வரையறுக்கும் கோடு இல்லை. ஆனா அதை நீண்ட காலமா உள்ளுக்குள்ள வச்சதால அது மனசுல ஒரு ஆழமான தாக்கத்தை விட்டுருக்கு. அதை தான் இப்போ புரிஞ்சுக்கிற கட்டத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க. இந்த பகுதியின் மைய உண்மை மிதுன ராசிக்காரங்களே, வாழ்க்கை உங்களை எதிர்த்து நடக்கல, காலம் உங்களை புறக்கணிக்கல, தொடர்ந்து வந்த அனுபவங்கள் உங்களை உங்களுக்குள்ள ஆழமா பார்க்க வைத்தது. அந்த பார்வை இப்போ மாற்றத்துக்கான ஒரு அடித்தளமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. மனநிலையை புரிஞ்சுக்காம வாழ்க்கையை மாற்ற முடியாது. இப்போ நீங்க உங்களை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றம், என்ன எதிர்பார்க்கணும், என்ன எதிர்பார்க்க கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரகங்களின் மைய போக்குப்படி மிதுன ராசிக்காரர்களுக்கு முக்கியமான மாற்றம் என்னன்னா, வேகம் குறையும், பாதுகாப்பு அதிகரிக்கும். இதுவரைக்கும் நீங்க அனுபவிச்சது என்ன? சீக்கிரம் யோசனை, சீக்கிரம் தொடக்கம், சீக்கிரம் மாற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது கொஞ்சம் மாறும். மனசு அவசரப்படாது, முடிவுகள் சிந்திச்சு வரும். இது வந் இந்த மந்த நிலை இல்லை, இது நிலையான நிலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன எதிர்பார்க்கணும்? ஒன்று தெளிவா மெதுவா உருவாகும். மிதுன ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஒரே நாள்ல பெரிய தெளிவு வராது. ஆனால் தினம் தினம் சின்ன சின்ன புரிதல்கள் சேர்ந்து ஒரு தெளிவை உருவாக்கும். எதை தொடரணும், எதை நிறுத்தணும், எங்க கவனம் போகணும், என் பெரிய இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் உள்ளுக்குள்ளேயே உருவாகும். ரெண்டு, சரியான திசை கிடைக்கும். இதுவரைக்கும் நீங்க பல திசைகள்ல நடந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே திசை மனசுக்கு நிம்மதியா தோணும். அது பெரிய விஷயமா இருக்கணும்னு இல்லை, ஆனா இதுதான் எனக்கு சரி என்ற மனசு ஏற்றுக்கொள்ளும். மூன்று, உள்ளார்ந்த வலிமை அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிதுன ராசிக்காரர்கள் வெளியில ஏதோ பெருசா மாறுவீங்கன்னு சொல்ல முடியாது, ஆனா உள்ளுக்குள்ள மிக முக்கியமான மாற்றம் வரும். பயம் குறையும், சந்தேகம் குறையும், அவசரம் குறையும். நான் இதை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அமைதி உருவாகும். நான்கு, பாதுகாப்பு உணர்வு அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அவசரமாக விஷயங்களை பிடிக்க மாட்டீங்க. நிலைத்த பாதுகாப்பு முக்கியமா தோணும். வேலை, உறவு, முடிவு எதுவாக இருந்தாலும் இது நீடிக்குமா என்ற கேள்வி முதலில் வரும். இது உங்களை மெதுவாக்காது, உங்களை நிலைநாட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன எதிர்பார்க்க கூடாது? ஒன்று, திடீர் அதிர்ஷ்டம். மிதுனராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிர்ஷ்டம் திடீர்னு வந்து விழும் வருடம் இல்லை. ஒரே நேரத்துல எல்லாமே சரியாகும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே நேரத்துல வேலை, பணம், உறவு எல்லாமே பக்காவா ஆகும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொன்றா சரியாக ஆரம்பிக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய மாற்றம். மூன்று, வெளிப்படையான வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பாராட்டுகளுக்காக ஓடினா ஏமாற்றம் வரும். இந்த வருடம் உள்ளுக்குள்ள நிலையான மாற்றம் வரும் வருடம். வெளியில அது வந்து உடனே தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் உண்மை நோக்கம் மிதுனராசிக்காரர்களே ஒரு அதிரடி வருடம் இல்லை, அது ஒரு முதிர்ச்சி வருடம். உணர்ச்சியில முதிர்ச்சி, முடிவுகளில் முதிர்ச்சி, உறவுகளில் தெளிவு கிடைக்கும். இதுவரை உங்களை சிதற வைத்த அதே மனசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை ஒன்றிணைக்க ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாழ்க்கையை மாற்றும் வருடம் இல்லை, ஆனா வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள உங்களை தயார் செய்யும் வருடம். இப்போ நீங்க தயாரான அடுத்த வருஷங்கள் தானாகவே வேற மாதிரி நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிதுன ராசிக்காரர்கள் எப்படி நடக்கணும் நடைமுறை வழிகாட்டல் இதுதான். மிதுன ராசிக்காரங்களே, இந்த பகுதி கணிப்பு பயம் காட்டுறது இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வாழ்க்கை எப்படி கையாளணும் அப்படிங்கிற தெளிவான வழிகாட்டல். முதல்ல ஒரு அடிப்படை புரிதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அவசரமா வாழ்க்கையை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அவசர முடிவுகள், திடீர் திசை மாற்றங்கள், இப்ப இல்லைனா எப்போ அப்படின்னு உங்களை நீங்களே தள்ளுறது, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேவையில்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மெதுவா உறுதியா நடக்க வேண்டிய வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்ய வேண்டியது ஒரே விஷயத்துல கவனம். மிதுன ராசிக்காரரே, இதுவரை உங்க வாழ்க்கை சிதறினதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன, ஒரே நேரத்துல பல விஷயங்களை பிடிக்க முயற்சி செய்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு விஷயம் மட்டும் முக்கியமாக எடுத்துக்கோங்க. ஒரு வேலை, ஒரு திறன், ஒரு திசை. அது சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, அது தொடர்ச்சியாக இருக்கணும். மெதுவான முடிவுகள் எடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் வேகமாக இருக்க வேண்டாம். யோசிச்சு தூங்கிட்டு இன்னொரு நாள் கழிச்சு அப்புறம் முடிவை எடுக்கணும். இது இப்போ சரியாக தோணுதா? இது நீண்ட காலத்துக்கு நிம்மதி தருமா? இந்த ரெண்டு கேள்விக்கும் ஆமான்னு மனசு சொன்னால் அதுதான் சரி. உடல் மன ஆரோக்கியம் முக்கியம். மிதுன ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் உடம்பும் மனசும் முக்கியம். தூக்கம், சாப்பாடு, தினசரி ஒழுங்கு, இதை எளிதாக எடுத்துக்காதீங்க. மனசு சரியாக இருந்தால் முடிவுகள் தானாகவே சரியாக வரும். அமைதியை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லா நாட்களும் பரபரப்பாக இருக்காது. சில நாட்கள் ஒன்றுமே நடக்காத மாதிரி தோணும். அந்த அமைதியே பயம்னு நினைக்காதீங்க. அந்த அமைதி உங்களை உள்ளுக்குள்ளே ஒழுங்குபடுத்தும். எல்லாவற்றுக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் உங்கள் முடிவுகளுக்கு எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்க முயற்சி பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது தேவையில்லை. உங்களுக்கு சரின்னு தோணுதுன்னா அது போதும். அமைதியான முடிவு, சத்தமில்லாத நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவிர்க்க வேண்டியது ஒரே நேரத்தில் பல தொடக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புது விஷயம் பிடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வரும். ஆனால் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை தொடங்காதீங்க. அது மீண்டும் பழைய சூழலுக்கே திரும்ப வைக்கும். ஒப்பீடு செய்யாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மற்றவங்களோட வாழ்க்கையை உங்களோட ஒப்பிடாதீங்க. அவங்க பாதை வேற, உங்க பாதை வேற. ஒப்பீடு மனசை மட்டும் சோர்வடைய வைக்கும். பயத்திலிருந்து முடிவு எடுக்காதீங்க. இதை விட்டா என்ன ஆகும், அது நடந்தால் எப்படி சமாளிப்பேன், இந்த பயம் முடிவுகளை கட்டுப்படுத்த விடாதீங்க. பயத்திலிருந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நீண்டகால நிம்மதியை தராது. திடீர் ஊக்கம் வரும்பொழுது கவனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திடீர்னு எல்லாம் மாற்றணும்னு தோணும். அந்த ஊக்கத்தை உடனே செயலாக்காதீங்க. ரெண்டு நாள் கழித்து அதே எண்ணம் இருந்தால் அப்போ பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் நடைமுறை ரகசியம் இதுதான். மிதுன ராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பெரிய பரிசு தரும் வருடம் இல்லை. ஆனால் உங்கள் வாழ்க்கையை ஒழுங்காக கட்ட ஆரம்பிக்கும் வருடம். அதுதான் பெரிய மாற்றத்தின் ஆரம்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வேகமாக ஓட வேண்டாம். சரியான திசையில் நடந்தால் போதும். நீண்ட காலத்தில் அதுதான் உங்களை வெற்றி பக்கம் கொண்டு போகும். மிதுன ராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் காதல் வாழ்க்கையும் திருமண விஷயங்களும் தெளிவை சுற்றி தான் சுழலும். இதுவரைக்கும் உறவுகள் உங்களுக்கு இருந்த பெரிய பிரச்சனை என்னன்னா, மனசுக்குள்ளே ஒன்று நினைப்பீங்க, வெளியில் வேற மாதிரி நடப்பீங்க. சொல்ல வேண்டியதை சொல்லலாம், உள்ளுக்குள்ளேயே வச்சுருப்பீங்க சொல்லாமல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த நிலை மெதுவாக மாறும். திருமணம் ஆகாத மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணம் பற்றிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம்ங்க, இது எப்படியாவது கல்யாணம் ஆகணும்னு ஓடுற வருடம் இல்லை. இந்த வருஷம் உங்களுக்கு வர திருமண வாய்ப்புகள் வெளிப்படையாக நல்லா தோணும், குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் மனசு முழுசாக ஏற்றிருக்கிறதுக்கு நேரம் எடுக்கும். அதுக்கு காரணம் உங்கள் மனசு இப்போ முதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. சும்மா சமரசம் செஞ்சு வாழ தயாரில்லை. நல்ல பக்கம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அவசர முடிவெடுக்க மாட்டீங்க. அதனால் தவறான திருமணம் தவிர்க்கப்படும். சவால் என்னென்னா, சில நல்ல வாய்ப்புகள் என்ன ஆச்சுன்னு சரியாக தெரியாமல் இன்னும் தள்ளி போகலாம். அதுக்கு காரணம் கிரக தடை இல்லை, உங்கள் மனசு இன்னும் முழுசாக ஒத்துக்கல. காதலில் இருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காதல் உறவுகள் ஒரு முக்கிய கட்டத்துக்கு வரும். இந்த உறவு திருமணமாக மாறுமா இல்லை பிரிவா முடியுமா என்ற இரண்டு கேள்விகளுக்கு பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல பக்கம் ஒருவரை ஒருவர் புரிஞ்சிக்க முயற்சி செய்வீங்க, அதை அதிகரிக்கும் முயற்சிகள், வெளிப்படையாக பேச தொடங்குவீங்க. இதை சொல்லாமல் விட்டால் பிரச்சனை பெருசாகணும் புரியும். சவால்னா நீண்ட நாள் உள்ளுக்குள்ளே வச்ச எதிர்பார்ப்புகள் வெளியில் வரும். சில வார்த்தைகள் காயப்படுத்தலாம், ஆனால் அந்த வழி உறவை உடைக்க வரல, உண்மையை வெளிக்கொணர வருதுங்க. திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.